ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த ஆன்மீகம் அறிவியல் நிகழ்ச்சியில முக்கியமான ஒரு செய்தியை நாம் இன்றைக்கு சிந்திக்க இருக்கிறோம். கோயிலுக்கு போகிறோம், கோயிலில் கலசம் இருக்கிறது, kumbabishekam என்கின்ற ஒன்று நடக்கிறது. இதிலெல்லாம் என்ன தாற்பயங்கள் இருக்கிறது என்பதை நாம் சிந்திக்கணும். குறிப்பாக கோபுர கலசம், விமான கலசம், அதை பற்றி இன்னைக்கு நாம் சிந்திக்க இருக்கிறோம். கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு பெரியவர்கள் சொன்னார்கள். அப்பரடிகள் தேவாரத்தில் ஒன்று, திருக்கோவில் இல்லாத திருவிலூரும் திருவெண்ணீர் அணியாத திருவிலூரும் பருக்கோழி பத்திமையாய் பாடாவூரும் பாங்கினொடு பல தளிகள் இல்லாவூரும் விருப்பொடு வெண்சங்கம் ஊதாவூரும் விதானமும் வெண்கொடியும் இல்லாவூரும் அருப்போடு மலர் பறித்திட்டு உண்ணாவூரும் அவையெல்லாம் ஊரல்ல அடவி காடே அப்படின்னு சொல்லி அப்பரடிகள் தேவாரம் சொல்லுகிறது. அதிலே முதலாவதாக திருக்கோவில் இல்லாத திருவிலூரும், திருக்கோயில் இல்லாத ஊர் ஒரு சுடுகாட்டுக்கு சமம் என்று சொல்லுகிறார்கள். ஏன் சொல்லணும் அப்படின்னா, அந்த காலத்துல நம்முடைய வாழ்க்கை என்பது கோயிலை தழுவிய வாழ்க்கையாக, கோயிலை தழுவிய குடிகளாக நாம் வாழ்ந்தோம். இன்றைக்கு அப்படி இல்லாம போயிடுச்சு. ஒரு ஊருக்கு போறோம் அப்படின்னா அந்த ஊரிலே எல்லா இல்லத்தையும் விட உயர்வாக திருக்கோவிலுடைய கோபுரங்கள் இருந்தன. ஆனா இன்னைக்கு திருக்கோவில் கோபுரத்தை விட ஒரு படி நான் மேல பெருசா கட்டாதானே நான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி ஆணவத்தினுடைய காரணமாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். பண்ணா நமக்கு அது பெரிய அழிவுக்குத்தான் நம்மை கொண்டு போய் விடுமே ஒழிய வேறு எதுக்கும் கொண்டு போய் விட முடியாது. எதற்காக கோபுரத்தை உயர்வாக வச்சு கோபுரத்தை விட உயர்வாக எந்த ஒரு வீடும் இருக்கக்கூடாது என்று வைத்தார்கள் என்றால், திருக்கோவிலுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த விமானத்திற்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஸ்தூபி கலசம் என்பது இடி தாங்கி அல்ல, இடி திருப்பி. மேலே இருந்து வரக்கூடிய இடியை அப்படியே மேலே அந்த ஆகாயத்திற்கு அனுப்பக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்கது திருக்கோவில் கலசங்கள். ஐன்ஸ்டீன் கண்டுபிடிச்சார் இடி தாங்கி என்கின்ற ஒன்று. இடியை தாங்கி அது அப்படியே நிலத்துக்குள்ள அனுப்பிடும். ஆனா நம்முடைய பெரியவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், நம்முடைய ஆன்மீக பெரியவர்கள் இடி வந்தது எந்த வழியோ அந்த வழியிலே நான் திருப்பி அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவியலை கண்டுபிடித்து பஞ்சலோகத்தின் மூலமாக அல்லது பித்தளை, செம்பு உள்ளிட்ட அந்த உலோகங்களின் மூலமாக அந்த கூர்மையை நோக்கி அந்த கலசத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக அந்த இடியை திருப்பி அனுப்புகிற ஒரு அறிவியல் நுட்பத்தை அந்த திருக்கலசத்திற்குள் வைத்தார்கள். அதற்காகத்தான் திருக்கோவில் கலசங்கள் உயர்வாக கோபுரம் கட்டி அதற்கு மேலே வைக்கப்பட்டன. ஆனா இன்றைக்கு கோவிலை மீறிய கட்டிடங்கள் இருப்பதால் தான் இடி இறங்குவது, அந்த கட்டிடத்திற்கு சேதம் ஏற்படுவதெல்லாம் இருந்துச்சு. அது நடந்து கொண்டே இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் அந்த திருக்கோவில் கோபுர கலசத்திற்குள்ள வரகு என்கின்ற ஒரு தானியத்தை போடுவது, நிரப்புகிறார்கள். எதற்காக அப்படின்னு கேட்டா, வரகு என்பது 12 ஆண்டுகள் கெடாமல் இருக்கும் என்று விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள். கோயில்ல எவ்வளவு நாளைக்கு ஒரு முறை kumbabishekam நடக்குது? சரியா 12 ஆண்டுக்கு ஒரு முறை kumbabishekam நடக்குது.
அந்த 12 ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய கும்பாபிஷேக கலசங்களுக்குள் வரகை போட்டு வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு காலத்துல விதை தானியங்கள் இல்லாமல் போய்விடலாம். அப்போது அந்த கலசத்தில் இருக்கக்கூடிய அந்த விதை தானியத்தை, அந்த வரகை எடுத்தாவது பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் சங்க இலக்கியத்தில் ஒரு இடத்துல வருது, வரகும் திணையும். அந்த வரகும் திணையும் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து புன்செய் நிலத்தினுடைய தானியங்கள். அது என்றைக்கும் பெரும்பான்மையாக கெடும் தன்மை இல்லாமல் அழிவில்லாமல் இருக்கும் என்று சங்க இலக்கியம் சொல்லுகிறது. அதனால அந்த வரகை கோபுர கலசத்திற்குள் வைத்தோம் என்று சொன்னால் அதை தேவையான காலத்தில் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதற்காக கோபுர கலசத்திற்குள் வைக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கோபுர கலசம் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து கீழே கருவறை வரைக்கும் ஒரு துவாரம் இருக்கும். மேலிருந்து நீங்க ஒரு வரகை போட்டீங்கன்னா கீழே வரைக்கும் வந்து விழும், ஒளியே மேலிருந்து கீழே இறங்கும். அதற்கு பிரம்ம துவாரம் என்று பெயர். அது முழுவதும் தானியத்தால் நம்முடைய பெரியவர்கள் ஒரு காலத்திலே நிரப்பியிருக்கிறார்கள். கீழே அந்த பிரம்ம துவாரத்தை ஒரு சந்தன கல்லோ அல்லது சந்தன கட்டையோ வைத்து அடைப்பார்கள். அதை நீங்க எடுத்தீர்கள் என்று சொன்னால் மேலே இருக்கக்கூடிய தானியத்தை எடுத்து நம்முடைய பஞ்சத்தை போக்கிக் கொள்ளலாம். ஆக திருக்கோவில் என்பது வெறுமனே வழிபாட்டிற்காக மட்டுமல்லாமல் வாழ்க்கைக்கு பொருளுடையதாக. ஒரு காலத்துல எதுவுமே இல்லாம போயிருச்சா அதற்காக இருந்துச்சு. கோபுர கலசங்கள் நிறுவிய கோயில்கள் உயர்வாகவும் பெரியதாகவும் எதற்காக கட்டப்பட்டது அப்படின்னு கேட்டா, ஒரு காலத்துல வெள்ளம் வந்துடலாம், பஞ்சம் வரலாம், அல்லது பெரிய பேரிடர்கள் வரலாம். அப்போது வீடுகளெல்லாம் ஒரு நேரத்திலே துன்பத்திற்கு ஆட்பட்டு விடலாம், விபத்திற்குள்ளாகி விடலாம். கோவில்கள் உயர்வாகவும் சிறப்பாகவும் இருப்பதால் அங்கே போய் தஞ்சமடையலாம் என்பதற்காக திருக்கோவில்கள் இருந்தன. இன்றைக்கு கோயில்களை நினைச்சா கோயில் கட்டிக்கிறது, ஒரு தெரு முனையில கட்டுறது, அதெல்லாம் முறையாக தவறு. ஒரு கோயில் என்றால் எப்படி இருக்க வேண்டும்? கருவறை இருக்க வேண்டும், மண்டபம் இருக்க வேண்டும், குளம் இருக்க வேண்டும், அனைத்தும் சரியாக இருப்பதுதான் கோயில். ஆனா இன்றைக்கு நினைச்சா கோயில் கட்டிக்கிறது, அதை வந்து யாராவது இடிச்சிட்டா அவங்க வந்து கோயில் இடிச்சிட்டாங்க அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலே கோவில் என்பது அந்த அறிவியல் நுட்பத்துடன் கட்டப்பட வேண்டும். இன்றைக்கு திருக்கோவில்கள் என்பது ஒரு தொழுநோயை போல அதிகமாக நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் தவறு. திருக்கோவில் என்றால் இந்த இடத்திலே குறிப்பிட்ட இடத்திலே குறிப்பிட்ட ஆகம விதிப்படி இப்படித்தான் இருக்க வேண்டும். இங்கே விமான கலசம் இருக்க வேண்டும், இங்கே கருவறை இருக்க வேண்டும், இந்த இடத்திலே நடராஜருடைய சபை இருக்க வேண்டும், இந்த இடத்திலே குளம் இருக்க வேண்டும், இந்த இடத்திலே சரியாக கொடிமரம் இருக்க வேண்டும், பலிபீடம் அங்குதான் அமைய வேண்டும் என்று பெரிய விசாலமானதாக இருக்க வேண்டும். ஆனால் நம்முடைய குறுகிய மனப்பான்மையிலே கோயிலையும் குறுக்கி கட்டுவது என்பது மாபெரும் தவறு. நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இப்படி சிந்திப்போமே, வேறு சமயத்தவருடைய கோவில்கள் ஒரு ஊருக்கு ஒன்றுதான் இருக்கிறது. ஆனால் நம்முடைய இந்து சமயத்திலே கோயில்கள் ஒரு ஊருக்கு பல கோயில்களை நாம் வச்சிருக்கிறோம். அதனாலேயே பல கோயில்களை நம்மால் நிர்வகிக்க முடிவதில்லை. அனைத்து கோயில் இருக்கக்கூடிய சுவாமிகளும் ஒரே திருக்கோவிலுக்குள்ள இருந்தால் எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். பூஜையும் சரியா இருக்கும், கோவிலும் பெருசா இருக்கும், சரியாக நிர்வாகமும் செய்ய முடியும். ஆக புதிய புதியதாக கோயில்களை கட்டுவதை விட்டுவிட்டு இருக்கிற கோயில்களை சரியாக பேணினாலேயே போதுமானது. ஒரு திருக்கோவில் கும்பாபிஷேகத்தில் என்னை வந்து பேசணும்னு கேட்டுக்கிட்டாங்க. அந்த கோவில் கட்டுகிற காலத்திலேயே என்னை ஒரு ஆலோசனை குழுவில் என்ன போட்டாங்க. அப்போ சொன்னாங்க, எல்லா சாமியும் வச்சிடணும் சார், நவகிரகங்களை வச்சிடணும், ஐயப்பன் வைக்கணும், விநாயகர் விக்கிரகத்தை வைக்கணும், அது வைக்கணும், அது வைக்கணும்னு எல்லாம் சொன்னார்கள். நான் சொன்னேன், கும்பாபிஷேகத்தை முடிச்சதற்கு பிறகு கோயிலை நிர்வகிக்கக்கூடிய அளவிற்கு உங்களிடத்திலே ஒரு இப்போ கும்பாபிஷேகத்துக்கு ஒரு 10 லட்ச ரூபா ஒதுக்குறீங்களா, அதற்கு பிறகு உங்கள் கையில் ஒரு 20 லட்ச ரூபா வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஏன் சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம், நீங்கள் இன்றைக்கி என்னை வச்சு கோயில் கும்பாபிஷேகத்தை பண்ணிட்டு போயிடுவீங்க, வருங்காலத்தில் அந்த சாமிக்கு ஒரு தண்ணி ஊற்றுறக்கோ அல்லது விளக்கேற்றுவதற்கு கூட பயன் இல்லாமல் இருந்து என்ன பிரயோஜனம்? வருங்காலத்தையும் உங்களால் சரியாக சமாளிக்க முடியும் என்று சொன்னால் எல்லா கடவுளையும் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க, இல்லைன்னா வைக்காதீங்க. சிவன் கோயில சிவனை மட்டும் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க, எல்லா சாமியையும் வச்சுக்கிட்டு ஒரு அந்த சுவாமிக்கு ஒரு நைவேத்தியம் கூட வைக்காம பண்ணிடக்கூடாது. ஆக முறையாக வழிபாடு செய்வதற்கு ஏற்புடைய ஒரு நிதிநிலை அல்லது மனநிலை இருந்தால் நீங்கள் செய்யலாம் என்று சொன்னேன். ஆக திருக்கோவில்கள் உயர்வானதாக இருந்தது, திருக்கோவில் கலசங்கள் அறிவியல் நுட்பத்தை உள்ளடக்கியதாக இருந்தது. அப்படியெல்லாம் இருந்ததால் நம்முடைய சமயம் உயர்வாக இருந்தது. நாம் அதை மீட்டெடுக்க வேண்டும். இன்றைக்கும் திருக்கோவில்கள் உயரத்தை தாண்டி நம்முடைய இல்லத்தினுடைய உயரமோ அல்லது அலுவலகத்தை உயர்வாக கட்டுவதோ இல்லாமல் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் கட்டாயமாக பேரிடர் காலத்திலும் நாம் பெரும் பாங்குடன் இருக்கலாம். ஆகவே நம்முடைய ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளும் ஒவ்வொரு குறியீடுகளும் அறிவியலை உள்ளடக்கியதாக இருக்கிறது என்பதை சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.